Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 BA 2522 Mahindra 575 Bhoomiputra power steering oil brake 45 HP single clutch. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியில் வந்து 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், 4 டயரும் ஒரிஜினல் டயரு, டிஸ்க் எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. மேனியெல்லாம் நல்லா பளபளன்னு புதுசாக மின்னுது, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை பாருங்கள், நல்லா தெளிவாக காட்டுறேன். சின்ன பெல் ஹவுசிங் இது, பெருசு கிடையாது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். வீடியோ போட்டால் கூட நம்ம எடுத்து வீடியோ எடிட் பண்ணியும் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு டாப் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை. மற்றபடி பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம். சிங்கிள் ஓனர் கையில் இருக்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 5,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு ஓனரு. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில், செல்ஃப் கண்டிஷன்லேயே வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card, record எல்லாம் உங்கள் ட்ராக் நல்லா இருந்தால் பைனான்ஸ் வசதியுமே இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு பைனான்ஸ் கிடைக்கும். உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. பாருங்கள், மீட்ரு ஓடலேட்டுங்குது, அவர் காட்டல. ஆன் பண்ணாலும் மீட்ரு எதுவும் ஆன் ஆகலை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து 2022 model Mahindra 575 Bhoomiputra power steering oil brake single owner வண்டி, 45 HP single clutch தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. பம்பரு ஊக்கு இருக்குது, டாப் இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. கையிலே ரெக்கார்டு எல்லாமே இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நல்லா தெளிவாக ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து க்ரௌண்ட் சவுண்டு, இன்ஜின் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பூமிபுத்ரா லேட்டஸ்ட் மாடலில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.